السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே இன்று ஓதப்பட்ட வசனத்தின் ஊடாக ஒரு இடத்தில் ஹுன்ன லிபாசுல் லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன், அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறான். ஆடை என்று அல்லாஹ் யாரை சொல்கிறான், யாரை பற்றி குறிப்பிடுகிறான் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நிறைய வசனங்களில் ஒப்பீடுகள் அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளோடு அல்லது ஒரு மனிதரை இன்னொரு மனிதரோடு இன்னொரு பொருளோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய வசனங்கள் நிறைய குர்ஆனில் உண்டு. அல்லாஹ் ஏன் அப்படி பேசுகிறான் என்றால், நேரடியாக சொல்வதை காட்டிலும் இன்னொரு விஷயத்தோட ஒப்பிட்டு பேசும் பொழுது அதனுடைய அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஆழமானதாக இருக்கும். சீக்கிரம் கேட்கக்கூடியவங்களுக்கு புரிஞ்சிரும், விளங்கிரும். ஒருத்தர் ரொம்ப வீரமாக இருக்கிறாரு, ரொம்ப ஆக்ரோஷமாக செயல்படுவார், எல்லாத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவார். அந்த மாதிரியான ஒரு ஆளை பார்த்து இவர் வீரமானவர் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இவர் சிங்கம் மாதிரி அப்படின்னு சொன்னேன்னு வைங்களேன், டப்புன்னு புரிஞ்சிடும். இவர் ரொம்ப ரொம்ப வீரமாக செயல்படுவார் போல இருக்குது அப்படின்னு விளங்கிக்குவாங்க. ஒருத்தர் ரொம்ப டெத் ஸ்லோ, எல்லா காரியத்தையும் ரொம்ப ஸ்பீடாக செய்யவே மாட்டார், மெதுவாக செய்வார். அப்படிப்பட்ட ஆள் நம்ம என்ன சொல்லுவோம், இவர் ஆமை மாதிரி அப்படிங்குவோம், ஆமை போல அப்படிங்குவோம். ஆமைன்னு சொன்னாவே மக்களுக்கு புரிஞ்சிடும் இவர் ரொம்ப ஸ்லோவாக செயல்படுவார் அப்படின்ட்டு. இப்போ எதையாவது ஒன்றை ஒப்பிட்டு சொல்லும் பொழுது, உதாரணம் காட்டுகின்ற பொழுது கேட்கக்கூடியவர்களுடைய உள்ளத்தில் டப்புன்னு புரிஞ்சிடும் இவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது. குரானில் சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா பேசும் பொழுது உதாரணப்படுத்தி பேசுவான், அல்லது இன்னொரு விஷயத்தோடு ஒப்பிட்டு பேசுவான். நம்ம டப்புன்னு புரியும் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத ஈஸியாக விளங்கிக்கிற மாதிரி இருக்கும். அல்லாஹ் தஆலா முனாஃபிக்குகளை பார்த்து அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான், சும்மும் புக்குமுன் உம்மியுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், அவங்க செவிடர்கள், அவர்கள் ஊமைகள், அவர்கள் குருடர்கள், அவங்க சரியாக விளங்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். யாரை பற்றி சொல்கிறான்னா முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறான். அவங்க உண்மையிலே குருடர்கள்லாம் கிடையாது, உண்மையை செவிட்டு பையன்லாம் கிடையாது. காது கேட்கும், கண்ணு தெரியும், வாய் பேச முடியும். அல்லாஹ் ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னா, ஒரு குருடன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி அவன் இருப்பான். செவிட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தான் அவன் இருப்பான். நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது காதில் போய் விழவே விழாது. நல்ல விஷயங்களை பார்த்து படிப்பினை பெறணும். ஆனால் வந்து அவன் என்ன செய்ய மாட்டான், நல்ல விஷயங்களை பார்க்கவும் மாட்டான், அதை கொண்டு படிப்பினை பெறவும் மாட்டான். நல்ல விஷயங்களை பேசணும், அதுக்கு தான் அல்லாஹ் நாம கொடுத்துருக்குறான். நல்ல விஷயங்களை பேசவே மாட்டான். அப்போ அதனால் அவன் ஒரு செவிடன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி அவன் இருப்பான். ஒரு குருடன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி அவன் இருப்பான். அதனால் அல்லாஹு தஆலா அவன் செவிடன் என்றே சொல்லுகிறான், குருடன் என்றே சொல்லுகிறான். அப்போ ஒரு விஷயத்தை வந்து இன்னொரு விஷயத்தோடு ஒப்பிட்டு பேசும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய அர்த்தம் வந்து ரொம்ப புஷ்டியானதாக இருக்கும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன கஃபரு அஅமாலுஹும் கசராபு. காஃபிர்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா காணல் நீரை போன்று இருக்கும் அப்படிங்கிறான். காணல் நீர்னா தெரியுமா? ரோட்டில் அப்படி போயிட்டே இருக்கும்பொழுது தூரத்தில் பார்க்கும் பொழுது அங்கே ஏதோ தண்ணி கிடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அதுக்கு பேர் காணல் நீர்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து காஃபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் உலகத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும்னா காணல் நீரை போன்று இருக்கும். நிறைய அமல் செய்கிற மாதிரி இருக்கும், நிறைய நற்காரியங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மறுமையில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, எல்லாம் காலியாக இருக்கும். அல்லாஹு தாலா ஒரு உதாரணத்தை சொல்லும் பொழுது எப்படி டப்புன்னு புரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அல்லாஹு தாலா இன்னைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்தில் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன், அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் யாரை பற்றி சொல்கிறான்? கணவனையும் மனைவியையும் பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. இதில் என்ன அர்த்தம் ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல இன்னைக்குள்ள குடும்ப உறவுகள் ரொம்ப சீர்குலைந்து போய் இருக்குது. கணவன் மனைவியினுடைய அந்த உறவு அப்படிங்கிறது இன்னைக்கு சீராக இல்லை. நிறைய குடும்பங்களில் விவகாரங்கள், பிரச்சனைகள், சீக்கிரமாக வந்து பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு பார்க்குறோம். ஒரு காலம்லாம் இருந்துச்சு, கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் ரொம்ப ஆழமான ஒரு அன்போடு, பிரியத்தோட, பாசத்தோடு அவர்களுடைய அந்த உறவு இருக்கும். ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு வருஷம் கூட நிலைக்கிறது ரொம்ப பெரிய குதிரை கொம்பு மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு கணவன் மனைவியினுடைய உறவு ரொம்ப மோசமானதாக ஆயிடுச்சு. என்ன காரணம்? கணவன் மனைவியினுடைய உறவு சீராக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மார்க்கத்தின் வழியாக பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, தஹய்யரு லி நுதஃபிக்கும், தஹய்யரு லி நுதஃபிக்கும், நீங்கள் திருமணம் முடிப்பதற்கு உங்களுக்கு தகுதியான பொருத்தமான பெண்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள், செலக்ட் பண்ணிக்கோங்க.
வன்கிஹுல் அக்ஃபா, உங்களுக்கு யார் செட் ஆகுவாங்களோ அந்த மாதிரி பொருத்தமான ஜோடிகளை நீங்கள் நிக்கா செய்து கொள்ளுங்கள், பொருத்தமான பெண்களை நீங்கள் நிக்கா செய்யுங்க. அன்கிஹு இலைகும், அந்த மாதிரியான பெண்களையே உங்கள் மகனுக்கு நீங்கள் திருமணம் முடிச்சு கொடுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது பொருத்தம் பார்த்து நிக்கா பண்ணணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பொருத்தம் அப்படின்னா ஜாதகம் பார்த்து நிக்கா பண்ணுறதை பற்றி பேசலை. பொருத்தம் இருக்கணும், கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து பொருந்தி போகிற மாதிரி இருக்கணும். எந்த விஷயத்தில் அப்படின்னா பொருளாதாரத்தில், அழகுல, அறிவுல, அந்தஸ்தில் ஓரளவு ரெண்டு பேரும் பொருந்தி போகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப அதாவது வித்தியாசங்கள் இருக்கிற பொழுது அங்கே அந்த மனசு வந்து ஒத்து போகாது. உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், ஒருத்தர் வந்து ஒன்றுமே படிக்கலை, ஒரு பட்டி காட்டான், எதுவுமே தெரியாது. அந்த மாதிரியான ஒருத்தருக்கு நல்லா படித்து டிகிரி வாங்கின ஒரு பொண்ணு நிக்கா பண்ணி வச்சிங்கன்னு வைங்களேன், செட்டே ஆகாது. அவனுடைய அந்த பெண்ணுடைய அதாவது எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும், பெண்ணுடைய எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும், இவனுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே சுருங்கி போயிருக்கும். அந்த ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது. அதே மாதிரி ஒருத்தன் வந்து சுத்தமாக எதுவுமே பணங்காசு எதுவுமே கிடையாது, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு நல்ல உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை, ரொம்ப ஹை லெவல் வாழக்கூடிய ஒரு பெண்ணை நிக்கா பண்ணி வச்சிங்கன்னு வைங்களேன், செட் ஆகாது. ஏன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், இவருடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது. அதே மாதிரி தான் வந்து படிப்பு எல்லா விஷயத்துலையும் வந்து கொஞ்சமாவது ஒத்து போகிற மாதிரி பொருந்தி போகிற மாதிரி இருக்கும் பொழுது தான் அந்த குடும்ப வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அந்த பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமானதாக ஆயிரும். இன்றைக்கி நிறைய அதுதான் நடக்குது. படித்த பொண்ணு வேணும், படித்த பொண்ணு வேணும் நிக்கா பண்ணி வச்சு இவருக்கு ஒன்றும் தெரியாது, பொண்ணு மட்டும் படிச்சிருக்குது. கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒத்து வர மாட்டேங்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னாங்க, உங்களுக்கு பொருத்தமானவர்களை நீங்கள் நிக்கா செய்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி நிக்கா பண்ணி வைங்கன்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆயத்தில் பாருங்க, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. கணவன் மனைவி அல்லாஹு தஆலா ஆடைகளை கொண்டு ஒப்பிடுறான். ஏன் அல்லாஹ் ஆடையை பற்றி சொல்கிறான் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஒரு ஆடையை நாம் வாங்குறதா இருந்தால் எப்படி வாங்குவோம்? நம்ம உடம்புக்கு தோதுவான ஆடையை வாங்குவோம். உயரமாக இருந்தால் உயரமான ஆடை, கொஞ்சம் குள்ளமாக இருந்தால் அதற்கு தகுந்த ஆடை, ஒல்லியாக இருந்தால் அதற்கு தகுந்த ஆடை, கொஞ்சம் கனமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த ஆடை. ஒவ்வொரு ஒரு உடம்பினுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆடைகளை நாம் வாங்குவோம். அப்போ தான் அது நல்லா இருக்கும். உயரமாக இருக்கக்கூடியவருக்கு குட்டை ஆடை போட்டால் நல்லா இருக்காது, கனமாக இருக்கக்கூடியவருக்கு டைட்டான ஆடை போட்டால் நல்லா இருக்காது. அப்போ உடம்பு எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி ஆடை உடுத்தணும். கலருக்கு தோதுவான ஆடையும் இருக்குது. ரொம்ப நல்லா வெள்ளையாக இருக்கிறாரு, அவருக்கு லைட் கலர் போட்டால் நல்லா இருக்காது. கருப்பாக இருக்கக்கூடியவருக்கு நல்ல அடித்து தூக்குற மாதிரி கலர் போட்டால் நல்லா இருக்காது. அப்போ கலருக்கு தோதுவான ஆடைகள் நம்ம வாங்குகிறோம். வெயில், மழை, வெப்பம் அதற்கு தகுந்த மாதிரியும் உடைகளை நாம் உடுத்துகிறோம். அப்போ உடம்பு எதற்கு அதற்கு தகுந்த மாதிரி உடைகளை எடுத்து உடுக்கிற மாதிரி கணவன் எப்படி இருக்கணும்னா மனைவிக்கு தோதுவாக இருக்கணும்.
மனைவி வந்து கணவனுக்கு தோதுவாக இருக்கணும். அப்படி தான் ஜோடி அமைக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கைக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா அந்த ஆடையை ஒப்பிட்டு நமக்கு உணர்த்துறான். அதே மாதிரி பெருமக்கள் சொல்லுவாங்க, ஆடை வந்து ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை ஏற்படுத்தும். ஆடையை கொண்டு தான் ஒரு மனிதனுக்கு கண்ணியம். நல்ல ஒரு அவர் படித்தவர் அல்லது உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர், அவர் சாதாரண ஆடை உடுத்திட்டு போகிறாருன்னு வைங்களேன், மனிதன் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு சாதாரண ஆள் நல்ல ஹை லெவல் ஒரு ட்ரெஸ் போட்டு போகிறாருன்னா அவரை எல்லாரும் மன்னிப்பாங்க, அதை மதிப்பாங்க, கண்ணியம் கொடுப்பாங்க. அப்போ ஆடையை கொண்டு தான் மதிப்பு இருக்கிறது. அல்லாஹ் இதை வச்சு என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, ஒரு கணவன் எப்படி இருக்கிறோன்னா மனைவிக்கு மரியாதை கிடக்கிற மாதிரி நடக்கணும். ஒரு மனைவி வந்து கணவனுக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அவனுடைய மரியாதையை கெடுக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வாயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வரோம். அதே மாதிரி ஆடைகள் வந்து நம்மளுடைய குறைகளை வந்து வெளிப்படுத்தாது. உடம்புல ஏதாவது ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆடையை கொண்டு நாம் மறைச்சிக்குவோம், ஆடையை கொண்டு மறைச்சிக்குவோம். அந்த ஆடை வெளிப்படுத்தாது, இவர் உடம்புல இந்த குறை இருக்குது அப்படின்னு வெளிப்படுத்தாது. அந்த மாதிரி மனைவிட்ட ஏதாவது குறை இருக்கும் பொழுது அதை கணவன் வெளியே சொல்லக்கூடாது. மனைவிட்டு கணவன்கிட்ட ஏதாவது குறை இருக்கும் பொழுது மனைவி அதை வெளியே போய் சொல்லக்கூடாது. இன்றைக்கி நிறைய அதெல்லாம் நடக்குது. என் மனைவிட்ட அப்படி இருக்குது, என் மனைவி அப்படி சொல்கிறா, இப்படி பேசுகிறா அப்படின்னு நிறைய குறை சொல்லக்கூடிய கணவன்மார்களை பார்க்கிறோம். அதை மாதிரி மனைவியும் குறை சொல்லக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு சொல்லுது. ஒருத்தர் வந்து மனைவியோடு வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் செட் ஆகாமல் தலாக் விட்டார். தலாக் விடும் பொழுது அவன்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, ஏன் தலாக் விடுறீங்க, உன் மனைவிட்ட என்ன பிரச்சனை, ஏன் வாழ்க்கைக்கு செட் ஆகலை அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நான் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்ட்டார். என்னுடைய மனைவி அவர்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, நான் என்னை வாழ முடியல, என் வாழ்க்கைக்கு ஒத்து வரலை, நான் வந்து பிரிஞ்சு போக விரும்புகிறேன். பிரிஞ்சு போகிறதுனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய குறையை வெளிப்படுத்தி அவளை வந்து நான் கேவலப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாரு. தலாக்கும் ஆகிப்போச்சு. அதுக்கு பிறகு அவர்கிட்ட கேட்டாங்களாம், சரி தலாக்கு தான் ஆயிடுச்சு இல்லை, இப்போ அவன் அந்நிய பெண் ஆகிட்டான், இப்போ நீ சொல்லுங்கள் எதுக்கு நீங்கள் தலாக்கு விட்டீங்க, அந்த பெண்கிட்ட என்ன குறை இருக்குது? இப்போ அவர் சொன்னாரா, முதல்ல மனைவியாக இருந்தா நான் சொல்ல மாட்டேன்னு, இப்போ அந்நிய பெண் ஆகிட்டான், அவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது, அதனால் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த பெண்ணிடத்தில் என்ன குறை இருந்தது என்பதை அவர் சொல்லவே இல்லை. இதுதான் வந்து அழகான கணவனுக்கான அழகு. மனைவிட்ட ஏதாவது குறைகள் இருக்கிற பொழுது அதை பொறுத்து கொண்டு சபுர் செய்து வாழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் கரிக மின்ஹா குலுக்கன் ரதிய மின்ஹா ஆஹர் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். மனைவிட்ட ஏதாவது ஒரு குறை இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு நல்ல நிறையான ஒரு தன்மையை கொண்டு பொருந்தி கொண்டு வாழ வேண்டும். இப்படி குறை இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு சொல்லி எதையாவது ஒன்றை நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கை வந்து இனிப்பானதாக இருக்காது. அப்போ ஆடைகள் எப்படி குறைகளை மறைக்குமோ அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்க வேண்டும்.
அதே மாதிரி ஆடைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உடம்போட ஒட்டி தான் இருக்கும். ஒரு ஆடை போடுறோம் அப்படின்னு சொன்னால் உடம்போட டச் ஆகி தான் இருக்கும். நம்ம உடை தனியாக உடம்பு தனியாக இருக்குது, டச்சாக இருக்கும். அந்த மாதிரி கணவன் மனைவி எப்படி இருக்குன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். ரொம்ப வந்து அதாவது அவங்களுக்கு மத்தியில் பிரிவினை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருது. ரொம்ப நெருக்கமாக, அந்யோன்யமாக, பிரியமாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக இருக்கும் பொழுது அந்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லித்தர்றான். மதீஸில் படிச்சிருக்கோமா இல்லையா? ஒரு மனைவி வந்து கணவனுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள். பெண் வந்து கணவனுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான். உடம்புல எத்தனையோ எலும்பு இருக்குது. ஏன் அல்லாஹ் அந்த எலும்பை தேர்வு செஞ்சான்? தலையில் எலும்பு இருக்குது, காலில் எலும்பு இருக்குது, முட்டியில் எலும்பு இருக்குது, கையில் எலும்பு இருக்குது, எத்தனையோ எலும்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு விலா எலும்பு அல்லாஹ் தேர்வு செஞ்சது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தலையில் உள்ள எலும்பிலிருந்து படைக்கப்பட்டால் மனைவியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவான் மனுஷன். அது அப்படியும் இருக்கக்கூடாது. காலில் உள்ள எலும்பிலிருந்து படைக்கப்பட்டால் காலால் போட்டு மிதிப்பான், அப்படியும் இருக்காத. தலையில் தூக்கி வச்சு கொண்டாடவும் செய்யாத, காலில் போட்டு மிதிக்கவும் செய்யாத. எப்படி இருக்குன்னு தெரியுமா? விலா எலும்பிலிருந்து நான் படைத்திருக்கிறேன். விலா எலும்பு இதயத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது. விலா எலும்பு ஹார்ட்டுக்கு நெருக்கமாக இருக்குது. அப்போ ஹார்ட்டில் உன் மனைவியை வை, பிரியமாக இரு, ரொம்ப அந்யோன்யமாக இரு அப்படிங்கிறது தான் அல்லாஹு தாலா அந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து விஷயத்திற்கும் வழிகாட்டினார்கள், முன்மாதிரியாக வாழ்ந்தார்கள். கணவன் மனைவி எப்படி நேசிக்க வேண்டும் என்பதற்கும் அவர்கள் தான் உதாரணம். என் மனைவியை நான் எப்படி நேசிக்கிறேன்னு தெரியுமா? என் மனைவி என் மீது, மனைவியின் மீது என்னுடைய பிரியம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது கல் உக்குதத் அப்படின்னாங்க ஒரு வார்த்தை. அதாவது முடிச்சை, கயிற்றில் போடப்பட்ட முடிச்சை போன்று அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு கயிற்றுல ஒரு முடிச்சு போடும் பொழுது ஆரம்பத்தில் வந்து லேசாக அவுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் காலம் போக போக, நாள் செல்ல செல்ல அந்த கயிறு வந்து அந்த முடிச்சு இறுக்கமாயிரும், அப்புறம் அவுக்கிறது சிரமமாயிரும். அந்த மாதிரி தான் என் மனைவியின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய அன்பு காலம் செல்ல செல்ல குறையாதே, அது கூடிக்கிட்டே தான் போமே தவிர குறையாது அப்படிங்கிறது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி நிறைய கருத்துக்கள் இந்த வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது. அதே போன்ற ஆடைகள், நமக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் மட்டும்தான் பயன்படுத்துவோம், எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டோம். நீ வச்சுக்கோ, நீ ஒரு நாள் போட்டுதா, நீ ஒரு நாள் போட்டுதா, அப்படி கொடுக்கவா செய்யும், கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்க வேண்டும். மனைவி ஒரு கணவனுக்கு அவளுக்குரியவளாக இருக்க வேண்டும். அதாவது அவன் மட்டும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும். வேற யாரையும் பார்க்க அனுமதிக்கக்கூடாது. வேற யாரும் பார்த்து ரசிக்கிற மாதிரியான ஒரு நிலையில தன் மனைவி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த வாசனம் நம்ம சொல்லித் தருது. இன்னைக்கு நிறைய ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் கணவன் மனைவி சேர்ந்து நிற்கிற மாதிரியான ஃபோட்டோக்கள் இன்னைக்கு நிறைய வருது. இன்னும் இப்போ சொல்ல போனால் சில இடங்களில் மனைவியினுடைய ஃபோட்டோ போட்டு this is my wife இது என்னுடைய மனைவி. இதை விட ஒரு கேவலமான செயல் வேறு என்ன இருக்க முடியும்? மனைவியினுடைய ஃபோட்டோ போட்டு இதுதான் என் மனைவி, எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைப்பில் இன்றைக்கி நிறைய நடக்குது. அதில் நிறைய ஆபத்தும் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைக்கு போயிடக்கூடாது. மனைவி என்பவள் எனக்கு மட்டும் சொந்தம், கணவன் என்பவள் அவளுக்கு மட்டும் சொந்தம். இதுதான் அழகான ஒரு குடும்ப வாழ்க்கைக்கான ஒரு யதார்த்தமான நிலையாக இருக்கும். அல்லாஹு தாலா கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை அப்படிங்கிற அந்த அழகான வார்த்தையின் மூலமாக எப்படி இருக்கணும், இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வரியில் அல்லாஹு தாலா சொல்லிட்டான். அதனால் இந்த வாசகம், இந்த வரி எதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறதோ, எந்த அம்சங்களெல்லாம் இருந்தால் ஒரு கணவன் மனைவி சிறப்பான வாழ்க்கை வாழ முடியுமோ அந்த மாதிரியான அம்சங்களை எல்லாம் நாம் எடுத்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகைய நசீவை நமக்கு வழங்குவானாக. நல்ல அந்யோன்யமான வாழ்க்கை வாழக்கூடிய, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியத்தோடு இன்பத்தோடு வாழக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.